அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். அஷ்டவக்ர மகா கீதையில் 13வது அத்தியாயம். ஒன்றும் இன்மையில் உள்ள தன்னிலை இன்பம் கோவணம் மட்டும் கொண்டவனுக்கும் இன்மையின் தள்ளலும் கொள்ளலும் என்று இன்பமயமாய் இருக்கின்றேன். அதாவது என்ன சொல்றாருன்னா, ஒரு கோவணம் மட்டும் இருந்தால் கூட இது எனக்கு அதை பற்றி எந்த ஒரு இதுவும் இல்லை, அந்த நிலையில் இருக்கிறவனுக்கு வந்து இன்பமோ துன்பமோ எதுவுமே இல்லைன்றாரு. அடுத்து சிலகால் உடல் வருந்துகிறேன், சிலகால் நாவு நோகின்றேன், சிலகால் மனம் துன்புறுகின்றது, ஆதலின் இவற்றை நீத்து விடுதலை நிலையில் சுகமே இருக்கின்றேன். கொஞ்ச நாள் நமக்கு வந்து உடல் ரீதியாகவும் அந்த வருத்தம் இருக்குது, கொஞ்ச நாள் வந்து பேசி பேசி வாயெல்லாம் வலிக்குதுன்னு வாங்கல, அந்த மாதிரி சில காலம் வந்து மனம் கூட ரொம்ப கஷ்டப்படுது. ஆனால் இதையெல்லாம் நீத்தி இதுக்காக தான் நான் விடுதலை அடையணும், சுகம் அடையணும்னு நான் நினைக்கிறேன், இது வந்து நான் விடுதலை பெறணும்னு சொல்லிட்டு. உண்மையில் நான் எதையும் செய்பவன் அல்ல என்று நன்குணர்ந்த எப்பொழுதும் எதை செய்ய நேருகின்றதோ அதை செய்து இன்பமயமாய் இருக்கின்றேன். அதாவது எதையுமே செய்கிறவன் நான் இல்லைன்னு நம்ம தெரிஞ்ச பிறகு எது செய்யணும்னு நமக்கு நேருதோ அதை நான் செஞ்சுட்டு அதில் நான் இன்பமாக இருந்துக்கிறேன் அப்படின்றாங்க. அடுத்து உடல் பொருந்திய யோகிக்கே கர்மம் கர்ம நீக்க பந்தம் முதலாம் பாவனைகள் யோகமும் வியோகமும் எனக்கின்மையின் இன்பமயமாய் இருக்கின்றேன். அதாவது ஒரு யோகிக்கு வந்து கர்மம், அவர் என்ன அவருக்கு இருக்கோ அதை மட்டும் செஞ்சுட்டு போவார், அதில் வந்து பற்றுதலோடு இருக்க மாட்டார். நம்ம சம்சாரிங்க தான் வந்து அதில் வந்து ஒரு பற்றோட அதோட போய் நம்ம பந்தத்தில் போய் இணைஞ்சிடுறோம். அவங்க பாவம் முதலாக அவங்க வந்து அதில் போய் மாட்டிக்க மாட்டாங்களாம், அதனால நான் இன்பமாக இருக்கிறேன் அப்படின்றாரு. அடுத்து வந்து இருத்தல் நடத்தல் படுத்தலால் எனக்கேதும் ஆவதும் போவதும் எதுவும் இல்லை, நின்றதும் நடப்பதும் நடந்ததும் இன்பமயமாய் இருக்கின்றேன். அப்போது இங்கே உங்களுக்கு படுக்கிறதா இருக்கட்டும், எழுந்துக்கிறதா இருக்கட்டும், எந்த செயல் செஞ்சாலும் ஒரு யோகியாகப்பட்டவனுக்கு வந்து எந்த ஒரு இன்பமும் துன்பமும் எதுவுமே இல்லையா, ரெண்டுத்துலையும் சமனாக இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. தூங்குவதால் யான் இழப்பதொன்றும் இல்லை, முயல்வதால் அடைவது ஒன்றும் இல்லை, ஆதலில் அழிவும் உயர்வும் மற்ற இன்பமயமாய் இருக்கின்றன. அதாவது தூங்கினாலும் சரி எழுந்தாலும் சரி, எதாவது நான் முயற்சி செஞ்சு எதாவது நான் அடையணுமா, இல்லை, அப்போ எனக்கு எந்த ஒரு துக்கமும் இல்லைன்றாரு. அடுத்தது வந்து விஷயங்களிலிருந்து சுகம் முதலியவற்றிற்கு குறித்த வடி உண்மையை பலகார் கண்டு நல்லது தீயதும் இரண்டையும் நீத்து இன்பமாய் இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நம்ம அதில் என்ன நினைப்போம், ஏதாவது இதில் என்ன நல்லது நடக்கும், இதில் என்ன கெட்டது நடக்கும், இது நம்ம பண்ணலாமா வேணாமா, இந்த மாதிரி ரெண்டுத்தையும் பாகுபாடின்றி அதை ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்காதனால நான் ஜாலியாக இருக்கேன், எனக்கு என்ன தோணுதோ இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை நான் செய்கிறேன் அப்படின்றாரு. இதோட இந்த 13வது அத்தியாயம் முடியுது. நம்ம இதிலிருந்து நம்மளுடைய லைஃப்க்கு என்ன தேவையோ நம்ம அதை எடுத்துக்கலாம்.